mettupalayam த்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி சாலையில் பார்த்தீங்கன்னா பூரா ரெண்டு சைடு வனப்பகுதி தான். எங்கெங்கெல்லாம் தண்ணி வசதி ரோடு வசதி இருக்கோ அங்கே எல்லாம் சுற்றுலா பயணிகள் வந்து அங்கே போய் கொண்டுடுறாங்க. தன் கொண்டாடுற உணவுகளை சாப்பிட்றாங்க. அந்த உணவுகளை சாப்பிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற மீதியை போடுறாங்க. இல்லை அங்கே அந்த குரங்குகள் வந்து அடிக்ஷன் ஆகி அப்படியே அந்த ஏதாவது வண்டி வந்தால் அது பின்னாடி போகிற ஒரு சூழல் வந்து அது உருவாக்கப்பட்டுருது. இதனால என்ன ஆகுதுன்னா அந்த வனவிலங்குகள் சாலை விபத்தில் அடிக்கடி அடிபட்டு இறந்து போயிடும். இது எல்லா மிருகங்களுக்கும் பொருந்தும். அந்த ஒரு சூழலை தடுக்கணும்னா நம்ம இந்த சு வனப்பகுதிக்குள்ளே எக்காரணத்தை கொண்டும் மக்கள் வந்து உணவு அருந்துவதையும் அங்கே நின்று அது சத்தம் போடுறதும் கூச்சலிடுவதையும் வந்து தவிர்த்தால் மட்டும்தான் இந்த ஒரு இழப்புகளை நம்ம தடுக்க முடியும். அதாவது இன்றைக்கி தெருநாய் பிரச்சனை எப்படி இருக்கோ இன்னொரு பத்து வருஷத்தில் குரங்குகளோட பிரச்சனை அதை விட பெருசாக கண்டிப்பாக வரும். ஏன்னா வனத்தொட்டு வெளியே வந்த குரங்குகளோட எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா வன உள்ளே பார்த்தீங்கன்னா உணவுச் சங்கிலியில் நிறைய உடைபட்டு போனதுனால மரங்கள் அழிகிறதுனால அங்கே அதுக்கு தேவையான உணவுகள் இல்லை. ரெண்டாவது இந்த உணவு பழக்க வழக்கத்துக்கு அது அடிமையாயிடுச்சு. கண்டினியூஸாக இப்படியே வந்துட்டுருக்கு. இப்போ திருநாயை விட இன்றைக்கி அடுத்து இன்னொரு அஞ்சு வருஷங்களில் நம்ம குரங்குக்காக கஷ்டப்படுறது மிகப்பெரிய இடமா இருக்கும்.